வந்து பென்ஷன் இல்ல, போர்டுனா இபிஎஃப் இடிஎஃப். இந்த ஒரு காரணத்தால தான் எங்களுக்கு DO development officers அதுக்குள்ள உள்வாங்கிறது கொஞ்சம் காலமா கஷ்டமா இருந்துச்சு. இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸ எங்களோட போர்டுக்கு உட்பட்ட மினிஸ்ட்ரிக்கு உள்வாங்கி அந்த மினிஸ்ட்ரி ஊடாக நியமிச்சிருக்கிறாங்க. அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, முன்ன இது பாதுகாப்பு அமைச்சு கீழ இருந்துச்சு, இப்ப கிட்டத்துல தான் அது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு கீழே மாத்திருக்குது. எனவே இது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு கீழே காணப்படக்கூடிய ஒரு அரசாங்க சபை, நியாயாதிக்க சபையாக இருக்கிறது. எங்கட அதே நியாயாதிக்க சபைக்கு கீழே இன்னொரு அத்தாரிட்டியும் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். ப்ரீகர்சர் அத்தாரிட்டின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ப்ரீகர்சர் அத்தாரிட்டின்னு சொல்றது என்னன்னு சொன்னால் அது ஒரு அத்தாரிட்டி, போர்ட்ஸ் அத்தாரிட்டி மாதிரி அதிகார சபை உண்டு. அந்த வேலை என்னன்னு சொன்னால் இலங்கைக்குள்ள கொண்டு வரப்படக்கூடிய சில கெமிக்கல்ஸ் இருக்குது, ரசாயனங்கள் இருக்குது. இந்த ரசாயனங்கள் போதைப்பொருள் உற்பத்தியில பயன்படுத்தப்படக்கூடிய ரசாயனங்கள். உதாரணமா எடுத்துக்கொண்டா ஹோட்டல்ல ஸ்விம்மிங் பூலை கிளீன் பண்றதுக்கு பயன்படுத்துற ஆசிட், இது போதைப் பொருள் உற்பத்தி செய்யறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். அப்ப இந்த பொருள் இறக்குமதி, அதை சேமிச்சு வைக்கிறது, அதை என்னத்துக்கு பயன்படுத்துறாங்கன்றத அதை சூப்பர்வைஸ் பண்றது, இந்த பொறுப்பு, அதுக்குரிய லைசன்ஸ் கொடுக்கிறது, இந்த எல்லா பொறுப்பும் அந்த அதிகார சபைக்கு வருது. அப்ப போதைப் பொருள் பயன்படுத்துறத மட்டும் இல்ல, உற்பத்தி செய்யறதை தடுக்கிற அந்த அதிகாரமும் சட்ட ரீதியாக இந்த சபைக்குள்ளே தரப்பட்டிருக்கிறது, அந்த ப்ரீகர்சர் யூனிட்டுக்குள்ளாக. ரெண்டாவது, தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையில எத்தனையோ பொறுப்புகள் அந்த சட்டத்தின் கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. போதைப் பொருள் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டால் ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று டிமாண்ட் ரிடக்ஷன், இன்னொன்று சப்ளை ரிடக்ஷன். சப்ளை ரிடக்ஷன் என்று சொல்றது போதைப் பொருள் உற்பத்தி செய்யறது, விற்பனை செய்யறது, கடத்துறது, வசம் வச்சிருக்கிறது, இதை தடை செய்யறது. இதை யாருக்கு செய்யலாம்? இதை செய்யறார்கள் போலீஸ் அல்லது கஸ்டம்ஸ் அல்லது எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், கலால் வரி திணைக்களம். இது தவிர எங்களுக்கு இந்த சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதே மாதிரி டிமாண்ட் ரிடக்ஷன் இருக்கு, கேள்வியை குறைத்தல். கேள்வியை குறைக்கிறேன்னு சொன்னால் பாவிக்கிறவரை திருத்துறது, பாவிக்க போறவரை பாவிக்க போய் தராம பாதுகாத்துக் கொள்றது, இதுதான் கேள்வியை குறைக்கிறது. இந்த அதிகாரம் தான் தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு அது அளிக்கப்பட்டிருக்கிறது சட்டத்தின் ஊடாக. எனவே இதை செயல்படுத்துறதுக்கு நாங்க எத்தனையோ யூனிட் வச்சிருக்கிறோம், எத்தனையோ யூனிட் எங்களுக்குள்ள இருக்குது. அதுல முதலாவது ட்ரீட்மெண்ட் யூனிட் ஒன்று இருக்குது. இது எங்களை நிறைய பேருக்கு தெரியும். ட்ரீட்மெண்ட் யூனிட்னு சொல்ற நேரம் எங்களுக்கு கீழே தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு கீழே நான்கு சிகிச்சை நிலையங்கள் இருக்கிறது. நாலு சிகிச்சை நிலையம் இருக்கு. போதைப் பொருளுக்கு அடிமையாயின ஒருவருக்கு சமூகத்துக்குள்ள வச்சு சிகிச்சை கொடுக்க இயலாமைக்கு இருக்குது, சமூகத்துல அவரை வச்சு சிகிச்சை பண்றது கஷ்டமா இருக்குது, அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இல்ல, குடும்பத்துல சப்போர்ட் இல்லைன்னு இருந்தா நாங்க எங்கட அந்த நாலு சென்டர்லயும் அவங்களை அட்மிட் பண்ணி மூன்று மாசம் அவங்களுக்கு கவர்மெண்ட் செலவுல ஃப்ரீ ஆஃப் சார்ஜா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
அதுல மிக முக்கியமான ஒரு சென்டர் இருக்குது கண்டியில. இது அடுத்த பிரச்சனை, அதுக்காக தான் நான் இதை சொல்றேன். கண்டியில் இருக்கக்கூடிய சென்டர் விசேஷமாக இருபத்தொரு வயதுக்கு குறைந்தவர்களுக்காக உருவாக்கப்பட்ட சென்டர். அங்க இருபத்தொரு வயசுக்கு கூடின யாரும் இல்லை, திருமணம் முடிச்ச யாரும் இல்லை. இப்ப உங்களுக்கு விளங்கும் நான் இதை ஏன் ஸ்பெஷலா சொல்றேன். இன்றைக்கு சமூகத்துல பதிமூன்று வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு பிள்ளைகள் பாவிக்குதுன்ற கம்ப்ளைண்ட் எல்லாருக்கும் வருது. இப்ப இந்த பிள்ளைய என்ன செய்யற? ஈவன் ப்ரொபேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மீது ஒரு பிரச்சனையா இருக்குது. அவங்களுக்கும் இது தொடர்பான அந்த நாலேஜ் குறைவா இருக்கிற காரணத்தால் இவங்களை எங்க அனுப்புறேன்? நீதிமன்ற ஆர்டர் ஒன்று எடுத்து அனுப்பலாமா? அது அரசாங்க இடமா? அரசு அதுக்கு வகை கூறுமா? இப்படியான கேள்விகள் இருக்கிறது. எனவே இந்த கேள்விக்கான பதில் தான் அந்த கேண்டி சென்டர். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி ஒரு பிரச்சனை இருக்குது. கேண்டி சென்டர்ல மேக்சிமம் நாங்க வச்சுக்கொள்ளக்கூடிய கிளைண்ட்ஸ் அளவு ஒரு நேரத்துல முப்பத்தஞ்சு பேர். எனவே சில நேரங்கள்ல ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் ஒன்று வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனாலும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு ஒன் மந்த்துக்குள்ள மாதிரி அவங்கள அனுப்பக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனா அதே போல நிட்டம்புவ, கொழும்பு, காலி இந்த இடங்கள்லையும் எங்களோட சென்டர்ஸ் இருக்குது. இருபத்தொரு வயதுக்கு கூடியவர்களுக்கான சென்டர்ஸ். இதுல பெண்களுக்கான ஒரு சென்டர் இருந்தது கொழும்புல. ஆனா இப்ப அதை இல்லாம ஆக்கியிருக்கிறாங்க. காரணம், ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் தான் வாரன்ற காரணத்தினால. இருந்தாலும் பெண்கள் அடிமையாகி இருந்தால் அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதி இருக்கிறது. நான் இதை ஏன் சொல்றேன்? எங்களோட பொம்பளை பாவிக்கிறாங்களா? பாவிக்கிறாங்களா? கணக்கு பேர் இருக்கு, நிறைய இருக்கு. கிட்டத்துல நான் ஒரு காதி நீதிமன்றத்துல சந்திச்ச ஒரு கேஸ். ஒரு பெண் ஃபசகு வழக்கு கொண்டு வந்து ஃபைல் பண்றா. காரணம் கேட்ட நேரம் அவன் சொன்னது, சார், என் கணவன் போதைப் பொருளை பயன்படுத்துறதுக்காக வேண்டி எனக்கு போதைப் பொருளை ப பழக்கி விட்டுட்டார். பழக்கி விட்ட காரணத்தால இப்ப நாலு வருஷம் நான் அந்த போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்திருக்கிறேன். இப்போ ஒரு மாதிரியா கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டேன் டாக்டர்ஸ் கவுன்சிலர்ஸ் இதோட. இதுக்கு மேலேயும் நான் இந்த கணவரோட வாழ்ந்தால் நான் திரும்பவும் அதுக்குள்ள போவேன்னு என்ன பிரிச்சுதாங்க. கிட்டத்துல ஒரு மூணு மாசத்துக்குள்ள வந்த கேஸ். அதுக்கு முன்னதாக நான் ஒரு அஞ்சு பேரை ஒரு குடும்பத்தை, கொழும்புல இருக்கிற ஒரு குடும்பத்தை கொண்டாந்து சம்மாந்துறையில ஒரு வீடு கூலிக்கு எடுத்து வச்சு ட்ரீட் பண்ணினேன் நாலு மாசம். தாய், நான்கு மகள்மார். உமாக்கு அறுபத்தெட்டு வயசு, மூத்த புள்ள முப்பத்தொரு வயசு, ரெண்டாவது புள்ள இருபத்தெட்டு வயசு, அடுத்த புள்ள இருபத்தி மூணு, அடுத்த புள்ள பத்தொன்பது. இதுல முப்பத்தொரு வயசு புள்ள ஒரு ஹாஃபிஸ், முப்பது ஜுசு மனப்பாடம் செஞ்ச புள்ள. அந்த இருபத்தெட்டு வயசு புள்ள அஞ்சு வருஷம் மௌலவியா முடிச்ச புள்ள. இந்த அஞ்சு பேருமே எட்டு மாசம் போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்திருக்காங்க, தாய் உட்பட, தாய் உட்பட. ஸோ இன்னைக்கு எங்களோட சமூகத்துல பெண்களுக்குள்ள போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. எனவேதான் நான் அதை ஸ்பெஷலா சொன்னேன். நீங்க நினைச்சு கொள்ள வேணாம், முந்தைய சமூகம் இல்லை. இப்ப பொம்பளை யூஸ் பண்ண மாட்டாங்க, பொம்பளை இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த பயன்பாடு இருக்கிறதுனால அதை சொல்றேன். ஸோ இவங்களுக்கு கொழும்பு சென்டர்ல எங்களுக்கு ஆனா ட்ராப் அவுட் சென்டர் தான், காலையில போயிட்டு ஈவினிங் வரணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்குது. இல்லாட்டிலும் இவங்களுக்கு நாங்க சிகிச்சை செய்யலாம். இப்ப ஏன் போதைப் பொருள் பயன்படுத்துறாங்களுக்கு சிகிச்சை செய்யணும்? நிறைய எங்க டாக்டர் சிகிச்சை செய்ய முயற்சிக்கிறீர்கள், எங்க அனுப்புற போதைப் பொருள் பயன்படுத்துறாங்களா? யாருக்கு கால் பண்றேன்?
ஆ போலீஸுக்கு தான் கால் பண்ணோம், ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும். ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினா சோமாகுவாங்க. நாங்க போலீஸுக்கு தான் கால் பண்றோம். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, போதைப் பொருள் பயன்படுத்துறது ஒரு நோய். எப்படி நோயாகுது தெரியுமா? மனிதன் மூளையில நடுவுல ஒரு பகுதி இருக்குது, லிம்பிக் சிஸ்டம்னு சொல்லி. இதுதான் மனிதன், இதை எப்படி சொல்றேன்னு சொன்னா, லவ்ன்ற விஷயம், அதாவது அன்பு என்ற விஷயம், நாங்கள் அன்பு வைக்கிற நேரம் எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை தாரத்துக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய அந்த சுரப்பு சுரக்கிறது அந்த இடத்துல. அந்த இடத்துலதான் போதைப் பொருள் போயிட்டு வேலை செய்யுது, அந்த இடத்துலதான் மொபைல் போன் போயிட்டு வேலை செய்யுது, அந்த இடத்துலதான் டிவி போயிட்டு வேலை செய்யுது, ப்ளூ ஸ்கிரீன்ஸ், இந்த போதைப் பொருள் எல்லாம் வேலை செய்யுது. ஒரு மனிதனுக்கு இயற்கையாக அதிகூடிய அளவு அந்த இடத்துல சுரப்பு சுரக்கிற சந்தர்ப்பம் எதுன்னு சொன்னால், தனக்கு மிக விருப்பமான ஒரு ஆள் அணைப்புல இருக்கிற சந்தர்ப்பம். நீங்க யோசிச்சு பாருங்க, நல்லா டயர்டாகி போறீங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போன நேரம் வீட்டுல இருக்கிற சின்ன புள்ள உங்களை ஓடி வந்து உம்மாண்டு வந்து கட்டி பிடிக்குது. இப்போ உங்களோட டயர்டுக்கு என்ன நடக்கும்? பாப்பாண்டு வந்து கட்டி பிடிக்குது, டயர்டுக்கு என்ன நடக்கும்? டயர்டு இருக்குமா? இல்ல. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் வரும். அதோட அப்படியே அந்த டயர்டு அவ்வளவு மறந்துடும், இல்லாம போகும். இது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது யூனிட் சுரக்கிற நேரம் நடக்கிற விஷயம். அந்த இடத்துல இருநூத்தி ஐம்பது யூனிட் அந்த சுரப்பு சுரக்கிற நேரம் நடக்கிற விஷயம். ரெண்டாவது, ஒரு மனிதனுக்கு இயற்கையாக அதிகூடிய உச்ச அளவு அந்த சந்தோஷம் கிடைக்கிற சந்தர்ப்பம், மனிதன் பாலியல் உறவுல ஈடுபட்டு உச்சகட்டத்தை அடைகிற நேரம். இது ரெண்டாவது சந்தர்ப்பம். அந்த நேரத்துல கிட்டத்தட்ட இருநூறு யூனிட் தான் சுரக்கும். இப்ப பாலியல்ல உச்சகட்டத்தை அடைகிறதை விட தனக்கு விருப்பமான ஒரு ஆள் அணைப்புல இருக்கிறது அதிகூடிய இன்பம். இதே இடத்துல இதே சுரப்ப போதைப் பொருள் என்ன செய்யும் என்று சொன்னால் எண்ணூறு முதல் ஆயிரத்தி இருநூறு யூனிட் வரையும் சுரக்க வைக்கும். இப்ப விளங்குதா? பாவிச்ச ஒரு ஆள் ஊத்த காணுக்குள்ள உளுந்து கேட்கிறாரு, நாய் வந்து நக்கிக்கு போகுது, அப்போ ஏன் சந்தோஷமாக்கிறாரு? உங்களுக்கு நீங்க அந்த புள்ளைய கட்டி பிடிக்கிற நேரம், உங்களோட பிள்ளைய அணைக்கிற நேரம் வார சந்தோஷத்தை மாறி, உங்களோட கணவன் உங்களோட மனைவிட அணைப்புல இருக்கிற நேரம் உங்களுக்கு வார சந்தோஷத்தை மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு ஒரு உருவாக்கப்பட்ட சந்தோஷத்துக்குள்ள பாவிச்சவர் இருக்கிறார். என் உடம்புல ஒரு பழக்கம் இருக்குது, ஏதாவது அதிகூடிய அளவு கூடினா அதை குறைக்கிறதுக்கு வேலை செய்யும், ஏதாவது ஒரு விஷயம் குறைஞ்சிட்டா அதை கூட்டுறதுக்கு வேலை செய்யும். நீங்க சூடான ஒரு இடத்துக்குள்ள போறீங்க, உங்களோட உடம்போட வெப்பநிலையை ஒரு அளவுல வச்சுக்கணும். இப்ப உடம்பு வேர்க்க தொடங்கும். ஏன்? சூழல்ல இருக்கிற சூடு உடம்ப தாக்கினாம அந்த வேர்வையை வெளியாக்க, வேர்வையை ஆவியாக்குறதுக்கு பயன்படுத்த. ரெண்டாவது, குளிருக்குள்ள போறீங்க, இப்ப உங்களோட உடம்பு நடுங்க தொடங்கும். ஏன்? ஒவ்வொரு இருக்கக்கூடிய அந்த சதைகளுக்கு இடையில ஒரு உராய்வு ஏற்பட்டு வெப்பத்தை அதிகரிக்க செய்யும். இது இயற்கையா? நீங்க யாராவது நினைச்சு நடுங்கிறாக்கள், நினைச்சு வேர்க்கிறாக்கள் இருக்கிறீங்களா? இல்ல, தானாக நடக்கும். அது இயற்கையாவே நடக்காது, நாங்க நினைச்சு செய்யறது இல்ல. இதே போல உடம்புலையும் மூளை பார்க்கும், இந்த இடத்துல சுரக்க வேண்டியது இருநூத்தி ஐம்பது மேக்சிமம், எண்ணூறு ஆயிரத்தி இருநூறு சுரக்குது. இப்ப நான் ஏன் சுரக்கணும்?
நிப்பாட்டிடும், சுரக்கிறத நிப்பாட்டிடும். நிப்பாட்டினால் போதைப் பொருளை பயன்படுத்தினால் அவர் நல்ல சந்தோஷத்தில் இருப்பார். போதைப் பொருள் பயன்படுத்தாட்டி இனி இல்லைன்னு துக்கத்தில் இருப்பார். எந்த அளவு துக்கம் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ஆகக்கூடிய துக்கம் தான் யாரை அணைச்சா யாரை கட்டி பிடிச்சா எங்களுக்கு அதிக சந்தோஷம் வருதோ அவரை இழக்கிறது, அவரோட மரணம். அந்த மரணத்தின் போதும் மூளையில் அந்த இடத்துல பத்து யூனிட் வேலை செஞ்சு கொண்டிருக்கும். ஆனால் போதைப் பொருள் பயன்படுத்துறவர் பயன்படுத்திட்டு அதுக்கு பழக்கப்பட்டதுக்கு பின்னால, அதுக்கு அடிமையானதுக்கு பின்னால போதைப் பொருள் பயன்பாட்டை நிப்பாட்டினால் அந்த சுரப்பு ஜீரோ பூஜ்ஜியத்துக்கு போகுது. அப்படின்னு சொன்னால் போதைப் பொருள் பயன்படுத்துறவருக்கு போதைப் பொருள் பயன்படுத்துற அடுத்த கட்ட நேரம் வந்து பயன்படுத்த சாமான் கிடைக்கலையா, நீங்க உங்களுக்கு அன்பான ஒரு ஆளை இழந்து நீங்க படக்கூடிய துன்பத்தை மாதிரி பத்து மடங்கு துன்பத்துக்குள்ள அவர் இருக்கார். இப்ப மௌத்தாயினால நான் எழுப்பித்தாரன், எனக்கு ஒரு கோடி ரூபாய் காசி வேணும் அரை மணி நேரத்துக்குள்ளன்னா நீங்க என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? உங்களோட மிக விருப்பமானால் மௌத்தாயிருக்கி ஒரு கோடி ரூபாய் காசு வேண்டாம், உங்களோட கையில காலில் உள்ள முழு சொத்தையும் ஒரு அரை விலைக்காவது வித்து அந்த ஒரு கோடியை கொண்டு வருவீங்களா இல்லையா? அத மாதிரி பத்து மடங்கு அவர் முயற்சிப்பார் என்னத்துக்கு? அந்த போதை பொருளை பெற்றுக்கொள்றதுக்கு. இப்ப விளங்குதா? ஏன் ஏன் உம்மட காலத்துல கத்திய வைக்கான், ஏன் அடுத்தவனை குத்த போறான், ஏன் களவான்றான், ஏன் கதவை களத்திக்கு போறான்? இப்ப விளங்குதா? மரணிச்ச ஒரு ஆளை எழுப்பி உன அன்பானால் மரணிச்சிருக்குது, அவரை எழுப்பி தர முழு ஊட்டையும் தான் நான் கொடுக்காம இருப்பீங்களா? அவனுக்கு ஊடு பெருசு இல்லை, அவனுக்கு எது பெருசு? அந்த போதைப் பொருள் தான் பெருசு. எனவேதான் அவன் அந்த பிரச்சனைக்குள்ள, அந்த ஆழமான பிரச்சனை, அந்த ஆழமான கவலைக்குள்ள இருக்கிறான். இப்ப பாருங்க, ஒரு சுரப்பு சுரக்கிறத நிப்பாட்டிடுது. தைராய்டு சுரப்பு இருக்குது, தைராய்டு சுரப்பு சுரக்கிறத நிப்பாட்டா நீங்க எங்க போற? யார்கிட்ட போற? இல்ல சதையில பீட்டா செல்ஸ் வந்து இன்சுலின் சுரக்கிறத நிப்பாட்டிடுது, எங்க போற? டாக்டர்கிட்ட தான் போற. சீனி நோய் அல்லது தைராய்டு பிரச்சனை டாக்டர்கிட்ட தான் போவீங்க. இப்ப உங்களோட வீட்டை ஒரு ஆளுக்கு சுகர் கூட்டிட்டுது, நானூறுக்கு போயிட்டு சுகர். நீங்க போயிட்டு பாக்குறீங்க, என்ன சுகர் கூடி எவ்வளவு? நானூறு. டக்குனு கொஞ்சம் இருங்கன்னு சொல்லி போன் எடுத்து ஒன் ஒன் நைனுக்கு அடிச்சு, ஹலோ போலீஸ் ஸ்டேஷன், எங்க வீட்டு ஒரு ஆளுக்கு சுகர் கூடி உடனே ஏத்திக்கு போங்கன்னா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? என்ன சொல்லுவாங்க உங்களை பார்த்து? ஒரு லூஸ் உண்டு, எவனா சீனி நோய் கூட்டத்துக்கு ஒன் ஒன் நைனுக்கு அடிப்பானா? ஆனால் இவ்வளவு காலமும் எங்களோட சமூகம் இன்றைக்கும் என்ன செஞ்சு கொண்டிருக்க? போதைப் பொருள் நோயாளிகளை போலீஸுக்கு அனுப்பி கொண்டிருக்குது. நீங்க ஃபீல்டுக்கு போகல சொல்லுவாங்க, அவனை திருத்தல அம்மா, ஆறு மாசம் மட்டக்களப்புக்கு ஏத்தி இறக்கின கண்டிலேவான் ஒரு வருஷம் ஈந்துட்டு வந்த அவன் திருந்தல்ல. இது எனக்கு எப்படி தெரியுமா கேட்கிற? சீனி நோயாளிய என்ன சிறைச்சாலையில் ஆறு மாசம் அடக்கி அடிச்சு அடைச்சு வச்சிருந்தோம், சீனி குணமா இல்ல, குணமாகுமா?
குணமாகுமா? இல்ல. எனவேதான் போதைப்பொருள் பயன்படுத்துற போதைப்பொருள் அடிமைத்தனம் ஒரு நோய், அது மூளையில வார நோய். எனவே அதுக்கு ட்ரீட்மெண்ட் கட்டாயம், ட்ரீட்மெண்ட் கட்டாயம். ரெண்டாவது ஆள் இன்னொரு பிரச்சனை இருக்கு. சீனி நோயை மொத்தமா குணப்படுத்தினாக்கள் யாராவது இருக்கா? தைராய்டை மொத்தமா குணப்படுத்தினாக்கள் இல்ல. அதை குணப்படுத்துறதுல என்ன செய்யற? மேனேஜ், முகாமைத்துவம் செய்யற, மருந்தை பயன்படுத்தி முகாமைத்துவம் செய்யற. திடீர்னு ஏதாவது ஒரு நாளைக்கு மருந்து விட்டா என்ன செய்யும்? திரும்ப கூடும். இதே பிரச்சனை போதை பொருளுக்குள்ள இருக்குது. நீங்க வீட்டை போறீங்க, புள்ள ஓடி வந்து கட்டி பிடிக்குது, சந்தோஷம், ரைட் ஓகே போயிட்டு கூட வேலையில செய்றீங்க. புள்ள திரும்ப கட்டி பிடிக்க வருது, ஓ மான் மான் இன்னைக்கு ஒருக்கா கட்டி பிடிச்சாச்சு போதும் இல்லைங்க சொல்லுவீங்களா? யாராவது சொல்லுவீங்களா? எத்தனை முறை எவ்வளவு நேரம் அந்த பிள்ளைய நீங்க அணைப்புல வச்சுக்கிருந்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? சந்தோஷம். காண்ற நேரம் எல்லாம் என்ன சொல்லும்? அணைச்சு கொள்ளு, தூக்கி கொள்ளு, முத்தம் கொடு சொல்லுமா இல்லையா? மனசு சொல்லும். இப்ப இருநூத்தி ஐம்பது இந்த அளவுக்கு உங்களோட மூளைக்குள்ள வேலை செய்யுதுண்டா எண்ணூறு ஆயிரத்தி இருநூறு எவ்வளவு வேலை செய்யும்? அந்த போதைப் பொருளை காண்ற நேரம், பாவிக்கிறவனை காண்ற நேரம், பாவிச்ச இடத்தை காண்ற நேரம், வாங்கின இடத்தை காண்ற நேரம் எல்லாம் இவனுக்கு மனசுக்குள்ள என்ன சொல்லும்? என்ன உருவாகும்? திரும்ப போ போ போன்னுதான் உருவாக்கிருக்கோம். எனவே இதை சொல்லுவாங்க ரிலாப்சிங். பயன்படுத்தி ஒரு ஆள் திருந்தி இருக்கலாம், இருந்துட்டு திரும்பவும் அந்த பயன்பாட்டுக்குள்ள போகலாம். இது அவரோட தவறு அல்ல, இது அந்த கெமிக்கல் செய்யற வேலை. அப்ப என்ன செய்யணும்? அவரை திரும்பவும் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வரணும். எங்கட நிறைய பேர் என்ன செய்யற, சரி இவனை திருத்தல, அவனை கை விடுங்க, நீ இந்த பாஷை படிமிக்கப்படா, இல்ல வளவு கேமரப்படா. இப்ப அவனுக்கு இன்னும் சந்தோஷம். ஏன்? பாவிக்கிறவனுக்கு தேவைன்னு ஒத்தட்டை பிரச்சனை இல்லாம சுதந்திரமா இருந்து பாவிக்கணும். அப்ப இவனை நாம ஒதுக்க ஒதுக்க சமூகத்தை விட்டு குடும்பத்தை